Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ இந்த பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம Google Chrome, Google apps தான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது Google Chrome நம்ம இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இதில் ஏதாவது ஒரு வெப்சைட் நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து இந்த மாதிரி பேஜஸ் வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி ஏதாச்சும் பார்த்துட்டு ஏதாவது ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் சர்ச் பண்ணக்கூடிய பேஜுக்கு போகாமல் ரீடைரக்ட் ஆகி மறுபடியும் மறுபடியும் அது ஓப்பன் ஆகி லோடாகி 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 ஏதாச்சும் வெப்சைட்டு கூட போயிட்டே இருக்கும். ஸோ அதில் போயிட்டு ஏதாவது இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படி இப்படின்ட்டு நிறைய காமிச்சிட்டு இருக்கும். நம்ம பேக் வந்தால் கூட பேக் வர முடியாத அளவுக்கு அந்த பேஜ் வந்து லோடாகி லோடாகி வேறு வேறு போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபோனில் அன்னெசரியாக ஏதாச்சும் வந்து தேவையில்லாத ஆப்ஸ் வந்து ஹிடனாக இன்ஸ்டால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லை நிறைய ஸ்பேம் லிங்குக்குள்ளே உங்களோட பேஜ் வந்து போய் உங்களோட மொபைல் ஃபோன் வந்து ஹேக் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்குது. ஸோ இதை தடுக்கிறதுக்காக நம்ம Google Chromeல வந்து அதுக்கான செட்டிங்ஸ் இருக்குது. Google Chromeல மட்டும் இல்லைங்க, நம்மளோட மொபைல் ஃபோன் செட்டிங்ஸில் கூட அதை வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் ஒரு சில சேஞ்சஸ் நம்ம பண்ணுறது மூலயமா நம்ம இதை வந்து நம்மளோட மொபைல் ஃபோனை பாதுகாக்க முடியும். ஸோ அது வந்து நம்ம Google Chromeல எப்படி பண்ணுறது அண்ட் ஃபோனில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இதுக்காக உங்களோட mobile phone Google Chrome app வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் மேலே வந்து right side three dot option symbol இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸில் அப்படியே நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கீழே வந்து சைட் செட்டிங்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே வந்து ஸ்க்ரோல் பண்ணி விடுங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இதில் வந்து பாப்அப்ஸ் அண்ட் ரீடைரக்ட்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அலோட் அப்படின்னு இருந்துச்சுன்னா இமீடியட்டாக இதை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாப்அப்ஸ் அண்ட் ரீடைரக்ட்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ண உடனே இது வந்து block sites from showing popups and redirects அப்படின்றது. அண்ட் இதில் வந்து ப்ராக்கெட்டில் ரெக்கமெண்டட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம சேஃப்டிக்காக இது வந்து ரெக்கமெண்டடாக கண்டிப்பாக நம்ம வந்து இந்த ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது தான் அதோட பொருள். ஸோ இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இனி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் பேக் வாங்க. பேக் வந்ததுக்கு அப்புறமா இதில் அப்படியே நீங்கள் கொஞ்சம் கூட பேக் வந்துட்டீங்க அப்படின்னா இந்த பேஜ் வரும். ஸோ இதில் வந்து ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ இன்னும் நம்ம வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த ப்ரௌசிங் இந்த குரோமை வந்து சேஃப்டியாக இன்னும் வைக்கணும் அப்படின்னா இந்த ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து அப்படி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து இந்த safe browsing அப்படிங்கிறத வந்து என்ஹான்ஸ்டு ப்ரொடெக்ஷனில் வச்சுக்கோங்க. ஸோ இதை செக் பண்ணிக்கோங்க ஜஸ்ட்டு. அடுத்து வந்து அப்படியே நீங்கள் பேக் வந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இதில் யூஸ் செக்யூர் DNS அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து இது ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இமீடியட்டாக ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணதுக்கப்புறமா சூஸ் அனதர் ப்ரொவைடர் அப்படிங்கிற ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் கஸ்டம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் க்ளீன் ப்ரௌசிங் ஃபேமிலி ஃபில்டர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து செட் ஆகிடும். இப்போது நீங்கள் பேக் வந்துட்டு நீங்கள் நார்மலாக எந்த வெப்சைட் ஆனாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அன்ஆத்தரைஸ்டு வெப்சைட் எதுவுமே வந்து ஓப்பன் ஆகாது. அன்ஆத்தரைஸ்டு தேவையில்லாத ஹேக்கபிள் வெப்சைட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட அதில் வந்து ரீடைரக்ட் ஆகி போகாது. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போது இதை ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னும் மேற்கொண்டு இன்னும் ஒரு ப்ரைவசி நம்ம வந்து சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோனில் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. உங்களோட மொபைல் ஃபோன் செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸ்லேயே நீங்கள் சர்ச் பாரில் DNS அப்படிங்கிறத சர்ச் பண்ணிங்கன்னா ப்ரைவேட் DNS அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் DNS அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மூணாவது இருக்கக்கூடிய private DNS provider host name அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி வச்சுட்டு இதில் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி dns.adguard.com அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ண சாரி அப்படின்ட்டு டைப் பண்ணி நீங்கள் சேவ் அப்படிங்கிறத கொடுத்துங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத ஆட்ஸ் விளம்பரங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் தேவையில்லாமல் வரவே வராது. எந்த ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணாலும் அதில் வந்து பாப்அப்ஸு வராது. அதே மாதிரி அதிகப்படியான ஆட்ஸ் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ஆட்ஸ் எதுவுமே வராது. இந்த மாதிரி உங்களோட மொபைல் ஃபோன் சேஃப்டியாக இருக்கும். ஸோ ஒரு சம்டைம்ஸ் உங்களோட மொபைல் ஃபோனில் ஒரு சிலரோட மொபைல் ஃபோனில் இந்த ப்ரைவேட் DNS வந்து நீங்கள் dns.adguard.com அப்படின்னு நீங்கள் வச்சு நீங்கள் சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் இன்டர்நெட் ஒர்க் ஆகாமல் போகலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சு நீங்கள் இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே சேஃப்டியாக இருக்கிறதுக்கு இந்த dns.adguard.com அப்படிங்கிறது உங்களுக்கு செட் ஆகிடுச்சு அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு ஹாஸ்ட் நேம் நான் வந்து கொடுக்குறேன். இந்த dns.adguard.com அப்படிங்கிறதுக்கு பதிலாக நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக டெலிட் பண்ணிட்டு இப்போ நான் வந்து இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரியே நான் இதில் வந்து டைப் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணி சேவ் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். மேக்ஸிமம் அந்த ஹாஸ்ட் நேம் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னா இந்த ஹாஸ்ட் நேம் பர்ஃபெக்டாக கண்டிப்பாகவே ஒர்க் ஆகும். இந்த ரெண்டையுமே நீங்கள் வந்து போட்டு எது ஒர்க் ஆகுதோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களோட மொபைல் ஃபோன் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். Google Chromeல அன்வான்டாக எதுவுமே உங்கள் மொபைல் ஃபோனில் வராது. இப்படி பண்ணுறதுனால உங்களோட மொபைல் ஃபோன் ப்ரௌசரில் நீங்கள் சேஃப்டியாக இன்டர்நெட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற super super tips and tricks வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஒருவன். Thank you, thanks for.